ஹாய் நண்பர்களே, இன்னும் நம்ம வீட்டில் ரொம்ப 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 சத்தான ஒரு ஹெல்த்தியான தோசை பண்ண போகிறோங்க. என்ன தோசைன்னு கேட்குறீங்களா? கருப்பு கொண்ட கடலை தோசைங்க. உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக டெய்லியும் நம்ம ஒரு ஆவலாக நம்ம பண்ணுவோங்க. இது சாதாரண தோசை இல்லைங்க, புரோட்டீன் ஃபுல்லாக இருக்குங்க கருப்பு கடலையில். இதில் செய்கிற சூப்பர் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் எனர்ஜி கொடுக்குற ஒரு சிம்பிளான ரெசிபி தான். இரண்டே பொருளை வச்சு எப்படி டேஸ்ட்டாக நம்ம பண்ணுங்கிறத நம்ம பார்க்கலாமா? காலையில் என்ன சாப்பிட்றதுன்னு யோசிக்கிற யோசிக்கிறீங்களா? இல்லைன்னா இந்த கருப்பு கடலை கொண்ட கடலை தோசையை நைட்டே ஊற வச்சு காலையில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு நம்ம செய்யலாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சத்தான புரோட்டீன் கலந்த தோசை செய்யறதுக்காக கருப்பு கொண்ட கடலை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நைட்டு நைட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வேணும். குறைஞ்சது ஒரு பத்து ஹவர் ஊறினாவே போதுங்க. நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நம்ம அரைக்கணும். அரைக்கும் போது நம்ம என்னென்ன பொருளை அதில் சேர்க்கணும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இந்த கடலையெல்லாம் வந்து அந்த மிக்சிங் பவுலில் போட்டுருங்க. ஒரு கப்பு வந்து ரவை போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. தயிர் ஒரு அரை கப்பு ஊற்றிக்குங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அப்படியே இப்போ எல்லாத்தையும் போட்டு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். தேவையான அளவு சால்ட்டு இதை போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ மிக்சியை திறந்து பார்க்கலாங்க எப்படி அரைஞ்சிருக்குன்னு. பாருங்கள், நல்லா சூப்பர் பேஸ்ட்டாக அரைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவு நல்லா மையாக இருக்கணும். அந்த அளவு நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட எங்கேயுமே விட்டு விடாதபடிக்கு, கடலெல்லாம் உள்ளே இல்லாதபடிக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரெக்டாக வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து எப்பயுமே நம்ம தோசை சுடுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நீங்கள் வச்சுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லாத. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துங்க. நான்ஸ்டிக் பேனில் வந்து தண்ணி தெளிச்சிருங்க. தண்ணி தெளிச்சிட்டு நல்லா கொஞ்சம் அது கொஞ்சம் ஆகட்டும். லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே டிஷ்யூ பேப்பரில் அப்படியே தொடச்சிருங்க. இப்போ நம்ம அழகாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா தோசைக்கல் கொஞ்சம் சூடாக இருக்கணுங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். அப்படியே போட்டு நல்லா வந்து உங்கள் இஷ்டத்துக்கு எவ்வளோ பெருசாக வரணுமோ அந்த அளவு நல்லா தீத்தி விட்ருங்க. சுற்றிலும் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. உங்களுக்கு வந்து பட்டர் போடுறதா இருந்தாலும் போடலாம், நெய் ஊற்றினாலும் ஊற்றலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேங்க, ஆயில் ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நடுவில் நல்லா நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியுது. இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், அப்படியே செம சூப்பராக பாருங்கள், அருமையான புரோட்டீன் கலந்த இது இது கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கடலை கொண்டை இது. இதே மாதிரி இன்னொரு தோசையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு தோசை உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். அப்படியே அழகாக தே தேய்ச்சிருங்க. இந்த தோசையை வந்துங்க அப்படியே ஒரு திருப்பிலேயே நம்ம எடுத்துடலாம். அப்படியே நம்ம மடிச்சு போட்டு அப்படியே நம்ம மடிச்சு போட்டு எடுத்துடலாம். அதை பாருங்க, ஒரு திருப்பிலே இது வெந்துச்சு. அப்படியே நம்ம நீங்க திருப்பி போட்டாலும் உங்களுடைய இஷ்டம், அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, உங்க முன்னாடி செம்ம சூப்பரான கருப்பு கொண்ட கடலை புரோட்டீன் கலந்த தோசை தாங்க வச்சிருக்கிறேன். இது பார்க்க தாங்க சின்னதாக இருக்கும், ஆனால் சக்தி கெட்ட காளையை போல் இருக்கணும்னு சொல்லலாங்க. இதை காலையில் ஒரு க கைப்பிடி கை இது க கருப்பு கொண்ட கடலையை நீங்கள் சாப்பிட்டாவே நாள் முழுக்க சக்தி ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நார் சத்துக்கள் நம்ம உடலை ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சுத்தமாக வேலை செய்ய வைக்குங்க. கருப்பு கொண்டல கடை பார்த்ததும் ஹெல்த்துக்கே வருங்க. ஒரு ஒரு செய்யறதெல்லாம் ருசியும் ரொம்ப ஹெல்த்தியாங்க. நம்ம பாட்டி காலத்துல இருந்து இந்த கொண்ட கடலை சாப்பிட்றது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. தோசை, அடை, சுண்டல் எதில் போட்டாலும் சூப்பராக ருசி ஏற்றுவாங்கங்க. இதை ஊற வச்சு சாப்பிட்டாலும் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நம்ம தோசையை சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்துங்க. உங்கள் முன்னாடி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கேன் பாருங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா நாள் முழுக்க நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. இது செம்ம இது ஒரு எனர்ஜி லெவல் மினி ஜென்ரேட்டர் மாதிரி நம்ம உடம்புல வேலை செய்யுங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவு வந்து இந்த கருப்பு கொண்ட கடையில அவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுங்க. நீங்களும் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு மெயினாக இதை கொடுங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து கருப்பு கடலையெல்லாம் நம்ம வந்து சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, அவிச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இப்படி கொடுத்து நீங்கள் தோசையாக சுட்டு கொடுத்தாலே குழந்தைங்களுக்கு நார் சத்து ரொம்ப இதாக இருக்குங்க. நம்மளுக்கும் பெரியவங்களும் சாப்பிடும் போது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா எனர்ஜிக்காக இருக்கவங்க, நல்லா வேலை செய்யலாம், நல்லா ஓடலாம் ஓடியாடலாங்க. இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து அந்த கடலையை நான் வச்சிருக்கிறேன். பாருங்க, கருப்பு கண்ட கடலையில் தோசையை வச்சிருக்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இது பாருங்க. இந்த தோசையை பாருங்க, நீங்களே பாருங்க எந்த அளவு பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே ஒரே கையில் அடைக்கலாங்க, அந்த அளவு தோசை இருக்குது. அந்த அளவு பாருங்க, எவ்வளோ பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. அதுக்கேற்ற ஒரு தேங்காய் சட்னி வச்சிருக்கிறாங்க. அருமையாக இதுக்கு காம்பினேஷன். இதில் வந்து நீங்கள் தேங்காய் சட்னி வைக்கலாம், வெங்காய சட்னி வைக்கலாம், தக்காளி சட்னி வச்சிடலாம். அப்படியே இதை பாருங்க, கொஞ்சம் அப்படியே ஒரு தோசையை அப்படியே கொஞ்சம் புட்டு இதை பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. அப்படியே இதை வந்து அப்படியே தொட்டுட்டிங்கன்னா அப்படி சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, செம சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இது புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு வந்து என்னுடைய வீடியோ நீங்கள் அப்பப்போ பார்க்கணுன்னா பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா, அதை நீங்கள் ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது டெய்லியும் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லியும் வருங்க. நீங்கள் பார்த்து பயனடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களோட விடைபெறுது உங்களால். Thank you, thank you, all the best.